பிரியமானவர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கு இந்த பெண்கள் தினத்தை கொண்டாடுகின்ற மார்ச் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த பெண்கள் தினத்தை கொண்டாடுவதற்கு காரணமான பெண்ணை பற்றி இன்று நமக்கு பார்க்க போகிறோம். யாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரோஜினி நாயுடு, நம் இந்திய பெண்மணி சரோஜினி நாயுடு. நாம் இவர்களை கொண் இவர்கள் பிறந்தனால தான் நம்ம வந்து பெண்கள் தினமாக கொண்டாடுகிறோம். அப்படி என்ன இந்த அம்மா சாதிச்சிட்டாங்க, அதை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். பார்ப்போமா? உண்மையில எனக்கு இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இவர்களுடைய அந்த பங்களிப்பை பார்க்கும்போது பிரமித்தேன். ஒரு நா இந்த அம்மா நாலு பிள்ளைங்களுக்கு தாய். உண்மையில இவங்க நாலு குழந்தைக்கு அம்மா. ஆனா அவங்க எப்படி இவ்வளவு சாதனை பண்ண முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு பெண்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிள்ளை போதும். உண்மையில சொல்றேன், இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற பெண்கள் நிச்சயமாக நீங்க கூட இருக்கலாம், ஒரே பிள்ளை போதும். ஏன்னா நானும் ஒரு நாள் அப்படி நினைச்சவ தான். நம்மளாம் வேலைக்கு போறதுனால குழந்தைங்க வளர்க்க கஷ்டப்படுறதுனால போதும் தான் நினைச்சோம். போதும், நமக்கு ஒரு பிள்ளை போதும், ரெண்டு பிள்ளை போதும். ஆனால் இந்த தாயார் இந்த தாயார் இவங்க எட்டு குழந்தைங்களுக்கு கூட பிறந்தவங்களாம். இவங்க தான் மூத்தவங்களாம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல ல லக்னோல பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இவங்க பிறந்திருக்காங்க. இவர்கள் ஒரு பிராமண குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனா லண்டன்ல படிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு இது வருதுன்னு சொன்னா, எத்தனை ஆர்வம் இருக்குன்னு சொன்னா, இவங்க ஒரு கவிஞர், அரசியல் ஆர்வலர், அப்புறம் அரஸ் அரசியல் மாத்திரம் இல்ல சமூக ஆர்வலர், அப்புறம் அரசியல் தலைவர், பெண்கள் மேம்பாட்டு துறையிலையும் இவங்க வந்து சிறந்து விளங்குறாங்க. அப்போ எழுத்தாளர், கவிஞர், எழுத்தாளர், அதுக்கப்புறம் அரசியல்லையும் பங்கு பெறாங்க, சமூகத்திலையும் அவங்க வந்து ஆர்வ ஆர்வலராக இருக்காங்க. இப்படி பன்முகமா ஒரு பெண் அந்த காலத்துல, இப்பெல்லாம் பெண்ணுனா எங்க வேணா வெளியே போகலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு தேசத்திற்காய் சிறைக்கு போன பெண் சரோஜினி நாயுடு. நம்ப முடியுதா?
இன்னும் சொல்லப்போனா இந்திய தேச காங்கிரசினுடைய முதலாவது பெண் தலைவர், இரண்டாவது பெண் தலைவர் இந்த அம்மா. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலாவது பெண் கவர்னர் இந்த அம்மா. எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. எந்த காலத்துல? நாம் விடுதலை அடைவதற்கு முன்பாக. அப்பெல்லாம் பெண்கள்னு சொல்றது வந்து வீட்டுக்குள்ள வைக்கணும், படிப்பு கிடையாது, அப்படி இப்படின்னு வச்சிருந்தவங்க. ஆனா இந்த லே இவங்க லண்டன் போய் படிச்சிருக்கிறாங்க, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காங்க, கிங் காலேஜில் படிச்சிருக்கிறாங்க. படித்து வந்த உடனே தேசத்திற்காய் மகாத்மா காந்தியோடு இணைந்து, நேருஜியோடு இணைந்து, அவர்களோடு இணைந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்திய நிறைய போராட்டங்கள்ல கூட கலந்துக்கிறாங்க. ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறு இயக்கம், இது எல்லாவற்றிலையும் கலந்துக்கிட்டு, உப்பு சத்தியாகிரகம் இதுல கலந்துக்கிட்டு, அது மாத்திரம் இல்ல, வட்டமேஜை மகாநாட்டிலையும் போய் கலந்துக்கிறாங்க. ஒரு நான்கு பெண் நான்கு பிள்ளைகளை பெற்ற ஒரு பெண் எப்படி இப்படி சாதிக்க முடிஞ்சது? இதுல பார்த்தா புக்கு இது கவிதை எழுதுறாங்க. அந்த கவிதையெல்லாம் தொகுத்து ஒரு புக்கா வருது. நம்ப முடியுதா? எவ்வளோ நேரம் நமக்கு இப்போ வீட்டு வேலை செய்யறதுக்கு, இப்ப வீட்டில் இருக்கிற பெண்களை நான் சொல்றேன், வேலைக்கே போகாம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நேரம் கிடையாது. ஒத்த பிள்ளை தான் வீட்டில், இல்லைன்னா ரெண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளைக்கு மேலே இப்போ யாருக்கும் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வீட்டு வேலை செய்ய முடியலை, கை வலிக்குது, கால் வலிக்குது, வேலைக்காரி வச்சுக்கிறாங்க. இந்த நம் சரோஜினி நாயுடு, அந்த நாயுடுன்றது எப்படி வந்தது தெரியுமா? இவங்க பிராமினா, ஆனால் இவங்க லண்டனில் படிக்கிற காலத்தில் அங்கே ஒரு மருத்துவர், உண்மையிலே டாக்டர், அந்த டாக்டர் தொழில் செய்த ஒருத்தரை அவங்க விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. அப்பமே கலப்பு திருமணம். ஆனால் இந்த திருமணத்தை யாருமே அவங்க இதில் செய்ய முடியாது. ஆனால் தகப்பன், அவங்க அந்த அம்மாவோட தகப்பன் வந்து இதில் கொஞ்சம் ஃபார்வர்டாக இருந்திருக்கிறார். திருமணம் முடிந்து நான்கு குழந்தைகள் பெற்று தொடர்ந்து அரசியல்லையும் பங்கெடுத்துக்கிறாங்க, சமூகத்திலையும் பங்கெடுத்துக்கிறாங்க, கவிதையும் எழுதுறாங்க, ஜெயிலுக்கு போறாங்க, ஜெயிலுக்கு போய் திரும்பி வராங்க. ஒரு பெண், நாலு குழந்தைக்கு தாய், ஒரு பெண். இவங்கள தான் இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன ஒரு ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் நம்ம உலகத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது நம்ம சரோஜினி நாயுடு, இந்தியாவின் நைட்டிங்கேல். மகாத்மா காந்தி மகாத்மா காந்தியினுடைய எல்லா விதமான அந்த போராட்டத்திலையும் அம்மா முன்னாடி நிற்பாங்களாம். ஒரு பெண், எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. எல்லாவற்றிலும் எப்படி சாதிக்க முடிஞ்சது? அப்ப நம்மளால ஏன் முடியாது? நம்மளால ஏன் முடியல? இன்னைக்கு வீட்டு வேலை, வீட்டில் இருந்துக்கிட்டு நம்மளால ஒரு சின்ன தொழில் தொடங்கி நம்மளால முன்னேற முடியல. ஏன்? ஏன்? சரோஜினி நாயுடு எப்படி சாதிச்சாங்க? நாலு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எப்படி சாதிச்சாங்க? முயற்சி, எவ்வளோ ஒரு தைரியம். அதாவது இதுல வாலிபர்கள் மத்தியில பெண்களுக்காக பேசுவாங்களாம், வாலிபர்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய் அதுலையும் அதுக்கும் பேசுவாங்களாம், கல்வியை பற்றி பேசுவாங்களாம், பெண் கல்வியை பற்றி பேசுவாங்களாம். சமுதாயத்திலையும் அவ்வளவு வாலண்டியர் இன்வால்வா இன்வால்மெண்ட்டோட இருந்திருக்காங்க இந்திய அரசியல். அப்போ வந்து வெள்ளைக்காரவங்களோட எதிர்த்த ஒரே கட்சி என்னன்னா நம்மளுடைய காங்கிரஸ் கட்சி மட்டும்தான், தேசிய காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு தான் அந்த காங்கிரஸ் கட்சியில நிறைய கிளை வந்திருக்கு. அந்த காங்கிரஸ், இந்த காங்கிரஸ், அப்படி காங்கிரஸ், இப்படி காங்கிரஸ்ன்னு. அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் தான் உண்மையாய் ஜெயிலுக்கு போனாங்க, உண்மையாய் அவங்கள அவங்கள எதிர்த்தாங்க ஆங்கிலேயர்களை. இந்த பெண் அந்த காலத்துல அவ்வளோ தைரியம். அது முதல்ல ஜெயிலுக்கு போயிட்டு மகாத்மா காந்தி மூணு வருஷம் கழிச்சு தான் வெளியே வந்திருக்கிறாரு. ஆனா இந்த அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சுகம் இல்லாம போன உடனே அவங்க கொஞ்ச நாள்ல வெளியே விட்டாங்களாம். வந்த உடனே மற்ற இயக்கத்துல போய் கலந்துக்கிறாங்க. அவங்க சும்மாவே இல்லை. இந்த தாய் அந்த என்ன சொல்றது, அவர்கள் வாழ்நாள் முழுவதிலும் வீட்டுக்காக மட்டுமல்ல நாட்டுக்காக வாழ்ந்த ஒரு பெண்மணி. இன்னைக்கு நம்மளால வீட்டை கரெக்டா நம்மளால கொண்டு போக முடியல. நம்ம குடும்பத்தையும் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம ஒழுங்கா வீட்டு காரியங்களை நம்மளால பார்க்க முடியல. நம்ம என்ன பெண்மணி? பெண்கள் தினம் கொண்டாடுற இன்றைக்கு நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பெண்களும் நைன்டி நம்மளுடைய சரோஜினி நாயுடு அம்மையாரை குறித்து இன்றைக்கு நாம் நினைக்க வேண்டும். அவர் அவர்களை போல் நாமும் மாற வேண்டும் என்ற அந்த எண்ணம் நம்ம மனசுல வரணும் நிச்சயமா. அவங்க வீட்டுக்கு மட்டும் நல்ல பெண்மணி இல்லை, நாட்டுக்கும் சேவை செய்த பெண்மணி. நம்மளாம் ஜெயிலுக்கு போவோமா? பக்கத்து வீட்டில் ஒன்று நடந்துச்சு, போலீஸ்காரர் வந்தால் வீட்டுக்குள்ளே ஓடி வந்து கதவை மூடிட்டு, ஐயோ அவங்களுக்கும் அதுக்கும் சண்டைப்பா, வேண்டாம்ப்பா. பக்கத்து வீட்டில் புருஷன் முண்டாடி சண்டை போட்டு அடிச்சு பிடிச்சி சண்டை நடந்தால் கூட வேண்டாம் வேண்டாம், அவங்க யாரோ, நம்ம கதவை மூடிட்டு உள்ளே இருப்போம்னு தான் இருந்துக்கிறோம்.
ஆனால் நாட்டுக்காக நாட்டுக்காக இந்தியாவிற்காக, சுதந்திரத்திற்காக ஒரு பெண் அந்த காலத்துல பாடுபட்டு ஜெயிலுக்கு போய், இன்னும் அவங்க நிறையா புக்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா the bird of time, the broken wing, feast of youth, the gift of India, இது எல்லாத்தையும் சேர்த்து எ ட்ரெஸரி ஆஃப் போயம்னு சொல்லி அவங்க பொண்ணு என்ன பண்ணாங்களாம், அதை புக்காக வெளியிட்டாங்களாம். அம்மா எழுதின கவிதைகளை, எல்லா கவிதைகளையும், ஆங்கில கவிதைகள் அத்தனையும் the treasure of poem poet அப்படின்னு சொல்லி போயம்னு சொல்லி ஒரு புக்காக பொண்ணு வெளியிட்டாங்களாம். ஹல்லேலூயா. எத்தனையோ பெரிய ஒரு உண்மையிலேயே தலைவணங்க வேண்டிய ஒரு தலைவி தான். அதனால தான் அவங்கள் பிறந்ததை நினைத்து நாம் மகளிர் தினம் கொண்டாடுகிறோம். ஒரு பக்கம் யூத்துக்காக பேசுறாங்க, ஒரு பக்கம் பெண்களுக்கு பத்தி பேசுறாங்க, ஒரு பக்கம் பெண்கள் சுதந்திரத்தையும், இன்னொரு பக்கம் பெண்களுக்கு கல்வியினுடைய அவசியத்தையும், இப்படி சமூகத்திலையும் ஈடுபடுறாங்க, அரசியல்லையும் ஈடுபடுறாங்க, குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்க, எப்படி கவிதை எழுதுறாங்க, எப்படி உண்மையிலேயே தாயார். ஆனா அவங்க எழுபது வயசுல கரெக்டா இறக்குறாங்க. வேதத்தின்படி சொல்லியிருக்கோம், ஒரு மனிதனுடைய சராசரி வயது எழுபது. அதற்கு பிறகு இருந்தால் அது க கவலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஆனால் இப்போ இந்த கொஞ்சம் மருந்து சயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னேறி கொஞ்சம் சாப்பாடு இந்த சயின்டிஃபிக்கலாக வந்ததுனால இப்போல்லாம் எண்பது அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரணமாக தான் இருக்குது. அதனால் அன்பு தாயார் கரெக்டாக அவங்களோட எழுபதாவது வயதில் அவங்க இறந்தாங்களாம். என்ன ஒரு அந்த வாழ்ந்த வாழ்க்கையில் உள்ள அர்த்தத்தை பார்த்தீங்களா? தேசத்திற்காய், நாட்டுக்காய், பெண்களுக்காய், வாலிபர்களுக்காய். இன்னும் அந் அவங்க பெற்று அவங்க அந்த பிள்ளைங்களை நேசிக்காமல் இருந்திருந்தா அந்த பொண்ணு அந்த அவங்க அம்மாவோட பொயட்ரியெல்லாம் எடுத்து ஒரு புக்காக வெளியிடுவாங்களா? எவ்வளோ தைரியம் அந்த காலத்தில். நான் பிராமண குடும்பத்தில் பிறந்தேன்னு சொல்லலை, தன் கணவருடைய அதை போட்டுக்கிட்டாங்க பக்கத்தில், சரோஜினி நாயுடு. உண்மையிலேயே பிரியமானவர்களே, இவர்களைப் போல், சரோஜினி நாயுடுவை போல் இன்றைக்கு மகளிர் தினம் கொண்டாடுகிற நாம் ஒவ்வொருவரும் வீட்டைக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நாம் ஏதாவது நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும்.
நம் நாம் வந்து நல்லது செய்யணும், தேசத்திற்காக நாம் ஏதாகிலும் செய்யணும். நாம் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். நம்ம பிறந்தோம் செத்தோன்றது இல்லை. அப்படி இந்த அம்மா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அவங்க பேர் இவ்வளவு சரித்திரத்துல இடம் பெற்றிருக்காது. இவர்களை கொண்டாடும் விதமாய், அவர்களை கௌரவிக்கும் விதமாய் தான் மகளிர் தினம் நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு மகளிர் தினத்தை கொண்டாடுகிற நாம் நாம் இதை தியானித்து அந்த தாயாரை போல வீட்டையும் நாலு குழந்தைங்களுக்கு தாய். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். குழந்தையே இல்லாம இந்த இடத்துல வந்து அவங்க இவ்வளவு வேலை செஞ்சாங்கன்னா அது கூட ஒரு பெருசா தோணாது. ஒரு தாயின்ற வகையில நாலு குழந்தைங்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய பொறுப்பு எவ்வளவு கடமை இருந்திருக்கும். அது பெண் குழந்தை ஆண் குழந்தை ரெண்டும் இருக்கு. எவ்வளவு அவங்க வந்து குடும்பத்தை கட்டி காக்கணும். அதையும் பார்த்து நாட்டுக்காகவும் சேவை செய்தாங்கன்னா உண்மையிலேயே அந்த தியாக பெண்மணியை நாம் அனைவரும் தலைவணங்க வேண்டும். இந்த நாளில் அவர்களை நினைத்து நாம் நம் கொண்டாட வேண்டும். நாம் நம் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைக்க வேண்டும். இந்த மகளிர் தின வாழ்த்துக்களை இவர்களை சொல்லி இவர்களைப் போல இன்னும் அநேக சரோஜினி நாயுடுகள் நம் இந்தியாவில் எழும்ப வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம். God bless you.